வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு புத்தளம். புத்தளம் ஜங்ஷன்லேருந்து ரொம்ப பக்கம்தான் நம்ம நிற்கக்கூடிய ஏரியா. புத்தளம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் வந்து மண்டபம் இருக்குது. மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு இந்த பிளாட் வந்து வருது. இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு 3 பிளாட்டு நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்து இருக்குது. மொத்தமே இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6-7 பிளாட்டு தான். ஸோ அதில் வந்துட்டு ஒரு பிளாட்டில் வந்து வீடு ஆல்ரெடி வந்தாச்சு. அதே மாதிரி பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து வீடுகள் தான், கம்ப்ளீட்டாக வீடுகள். நம்ம மண்டபம், கல்யாண மண்டபம், அதுக்கு ஆப்போசிட்டில் போகக்கூடிய அந்த தெரு, அதில் தான் வந்து இந்த பிளாட் வந்துருக்கு. ஸோ இதில் வந்துட்டு இப்போ வாங்க பார்ப்போம். நமக்கு வந்துட்டு ஒரு 3 பிளாட் சேல்ஸுக்கு இருக்குது, அதை பார்ப்போம். இந்த பிளாட் வந்துட்டு மொத்தம் 3.25 சென்ட்டு. இதிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 14 அடி பாதையில் வடக்கையும் மேற்கையும் பார்த்து இந்த பிளாட் வருது. இதில் வந்துட்டு ஒரு தென்னை மரம், ஒரு பெரிய கொய்யா நிற்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு கண்டம். உங்களுக்கு 14 அடி பாதை வடக்கையும் மேற்கையும் பார்த்து வரும். பக்கத்தில் பின்னாடி எல்லாமே வந்து உங்களுக்கு வீடுகள் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த பிளாட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு 3 சென்ட்டு. இதில் வந்து மரம் வந்து சின்ன மரம் தான் இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ கரண்ட் பம்ப் செட்டு வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. அதிலேருந்து கொஞ்ச நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் இந்த பிளாட்டுக்கு இருக்குது. வீட்டு மனை தான், பட் மரங்களுக்கு தண்ணினா கூட உங்களுக்கு இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாட்ட எடுத்துக்கிடலாம். அதுவும் வந்து ஓனர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி இது ஒரு 3.5 சென்ட் பக்கத்தில் வரும். ஸோ இதில் வந்து 2 மரங்கள் நிற்குது. இதுவும் வந்துட்டு நீங்கள் வாங்கி போடலாம், சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி, பத்திரப்பதிவு வந்து இது வந்து பஞ்சாயத்தில் வரும். உங்களுக்கு வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து 10,000 அவ்வளோதான் வரும் எழுதுறதுக்கு. இப்போ ஒரு 3 சென்ட் வாங்கினாக்கி 30,000 ரூபா அவ்வளோதான் வரும். ரொம்பவே வந்து நல்ல ஒரு டீல். நீங்கள் வந்து சொந்தமாக வாங்கி போடலாம். சின்ன பிளாட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இது பெஸ்ட் ரேட்டு. ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான் இது. நல்ல ரேட்டுக்கு டைரெக்டாக உட்காந்து எவ்வளோக்கு உங்களுக்கு குறைச்சி பேசி முடிச்சு தர முடியுமோ அவ்வளோக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.